தூத்துக்குடியில் 40வது வார்டு பகுதியில் தொடர்ந்து 34 ஆண்டுகள் நலத்திட்ட உதவிகள் செய்து வரும் நலத்திட்ட நாயகன் எட்வின் பாண்டியன் பிறந்த நாளை முன்னிட்டு ராயல் மறக்குடி இளைஞர் அணி சார்பில் கேக் வெட்டி கொண்டாட்டம். தூத்துக்குடி மாநகராட்சி 40வது வார்டு பகுதியில் தொடர்ந்து 34 ஆண்டுகளாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் செய்து வரும் நலத்திட்ட நாயகன் என அப்பகுதி மக்களால் அன்புடன் அழைக்கப்படும் முன்னாள் மாமன்ற உறுப்பினரும் மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவருமான எட்வின் பாண்டியன் அவருக்கு இன்று 56வது பிறந்த நாள் கொண்டாடப்படுகின்றது. இளைஞர் அணி சார்பில் தூத்துக்குடி மறக்குடி தெருவில் பட்டாசு வெடித்து இளைஞர்கள் கேக் வெட்டி கொண்டாடினர். இதில் இளைஞர்கள் வர்கீஸ், பிராங்ளின், தினேஷ், வளன், ஸ்வீட்டஸ், கிரான்ஸ்வின், ஆண்ட்ரூஸ் அரவிந்த், ஜெனி, நிஷாந்த், ராஜா, ஜேப்பி, ஜாய்ஷரின், ரியாஸ், ஜாஸ்பர், பிரான்சிஸ், ஜெப்ரின், டேனி, கௌதம், ஸ்கல்மேன், பிளெக்ஸ்லி, செல்டன், சங்கர், ஜோஸ்வின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு எட்வின் பாண்டியனுக்கு சால்வை அணிவித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் குரூஸ் பர்னாந்து நற்பணி மன்ற தலைவர் ஹெர்மன் ஹில்ட், செயலாளர் சசிகுமார் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.